மத்திய அரசு மும்முனை கல்விக் கொள்கையை திணிக்கக்கூடாது. பாரத பிரதமர் தலையிட்டு பள்ளி மாணவ மாணவிகளின் படிப்பை சீர்குலைக்காமல் பணத்தை உடனே மத்திய அரசு தர வேண்டும். அதற்கு ஒரு டிமாண்ட் வைத்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது என தூத்துக்குடியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்கிரமராஜா பேட்டி. தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை அனைத்து வியாபாரிகள் முன்னேற்ற சங்கத்தின் பதினைஞ்சாவது ஆண்டு விழா, புதிய சங்கங்களின் கொடியேற்று விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முப்பெரும் விழா தூத்துக்குடி புதுக்கோட்டை ஆர்சி திருமண மண்டபத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. விழாவிற்கு அனைத்து வியாபாரிகள் முன்னேற்ற சங்க தலைவர் பீட்டர் தலைமை தாங்கினார். வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைமைச் செயலாளர் ராஜ்குமார், மாநில கூடுதல் செயலாளர் காளிதாசன், தூத்துக்குடி மண்டல தலைவர் ராதாகிருஷ்ணன், கன்னியாகுமரி மண்டல தலைவர் வைகுண்டராஜா, தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தலைவர் சோலைப்ப ராஜா, தெற்கு மாவட்ட தலைவர் பாஸ்கர் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜு, மாநில பொருளாளர் சதக்கத்துல்லா, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டியராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு நலத்திட்ட உதவி மற்றும் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார். தொடர்ந்து புதுக்கோட்டை பகுதியில் உள்ள வணிகர்களை பாதுகாக்கும் வகையில் சிசிடிவி கேமரா அமைக்கப்பட்டுள்ளது. அந்த கேமரா செயல்பாடுகளை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா திறந்து வைத்தார். தொடர்ந்து வருகின்ற மே மாதம் ஐந்தாம் தேதி செங்கல்பட்டில் நடைபெறும் வணிகர்கள் மாநாட்டில் தென் மாவட்டத்திலிருந்து ஐயாயிரம் பேர் கலந்து கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது, அந்த திட்டத்தை அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தினமும் இலக்கு வைத்து கடைகளை சோதனை செய்வதை நிறுத்த வேண்டும் எனவும் என்றார். தமிழகத்தில் வியாபாரிகள் அச்சுறுத்தப்பட்டு ரவுடிசம் செய்வதால் அவர்கள் மீது காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் கடைக்குள் புகுந்து ரவுடிசம் செய்து தாக்குதல் நடத்தும் ரவுடிகள் மீது கண் துடைப்பு இல்லாமல் முழுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேல் எந்த கடைக்குள் புகுந்து வியாபாரிகள் அச்சுறுத்தும் சம்பவம் நடைபெறாமல் இருக்கும் சூழ்நிலையை காவல்துறை உருவாக்க வேண்டும் என்றார். வருகின்ற நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின மாநாட்டில் சாமானிய வணிகர்கள் பாதுகாக்கும் வகையில் சிறப்பு பாதுகாப்பு சட்டங்கள் மத்திய மாநில அரசுகள் இணைந்து வழங்கிட வேண்டும். மேலும் மத்திய அரசு மும்முனை கல்வி திட்டத்தை திணிக்கக்கூடாது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மொழி இருக்கின்றது. நம் மாநிலம் இருமொழி கொண்டது. ஆகையினால் இந்த விஷயத்தில் பாரத பிரதமர் தலையிட்டு பள்ளி மாணவ மாணவிகளின் படிப்புகளை சீர்குலைக்காமல் இந்த பணத்தை உடனே மத்திய அரசு தர வேண்டும். அதற்கு ஒரு டிமாண்ட் வைத்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது என்பதில் தமிழகர் வணிகர் சங்க பேரமைப்பு உறுதியாக உள்ளது என்ற அவர், பனை பொருள் என்பது ஒரு நேரத்தில் உணவுக்கு பசியாக இருந்தது. நம் மாவட்டத்தில் தற்பொழுது பனையிலிருந்து வரக்கூடிய அனைத்து பொருட்களும் மருந்தாக உள்ளது. மேலும் அரசு கல் இறங்குவதற்கு முறையாக அனுமதி வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து வியாபாரிகள் முன்னேற்ற சங்க துணைத் தலைவர் சக்கரை, செயலாளர் பெருமாள் சுவாமி, பொருளாளர் ராபின்சன், துணைத் தலைவர் பி என் பெரியசாமி, துணைச் செயலாளர் முருகன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் இணைந்த சங்கமான புதுக்கோட்டை சங்கத்தினுடைய பதினைந்தாம் ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே பல்வேறு தீர்மானங்களை எடுத்திருக்கிறோம். குறிப்பாக வருகின்ற மே ஐந்து நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நடைபெறும் மாநாட்டில் இந்த வடக்கு பகுதியிலிருந்து ஐந்தாயிரம் வணிகர்கள் பங்கேற்போம் என்பதை தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். அதே போன்று புதுக்கோட்டையிலே பல்வேறு நிகழ்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக அந்த மேம்பாலம் கட்டுவதற்கு ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு நிலுவையிலே இருக்கிறது. அந்த பணியை விரைவாக முடிக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. புதுக்கோட்டையை எடுத்த எடுப்பிலே மாநகராட்சி என்பதை விட பேரூராட்சி ஆக்கிய பிறகு மாநகராட்சி ஆக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் டார்கெட் வைத்து இத்தனை கடைகள் ஆய்வு என்பதை கைவிட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது. குறிப்பாக வியாபாரிகள் அச்சுறுத்தப்பட்டு ஏதேனும் ரவுடிசம் இருக்குமேயானால் அவர்கள் மீது காவல்துறை தயக்கமின்றி இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும். கடை உள்ளே நுழைந்து யார் தாக்கினாலும் அவர்கள் மீது நடவடிக்கை என்பதை கண்துடைப்பு இல்லாமல் முழுமையாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு மீண்டும் இதுபோன்ற கடை உள்ளே நுழைந்து எங்கேயும் எந்த தாக்குதலும் இருக்கக்கூடாத சூழலை காவல்துறை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு கேட்டுக்கொள்கிறது. இந்த வருகின்ற மே ஐந்து நாற்பத்தி இரண்டாவது வணிகர்கள் மாநில மாநாட்டில் சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை மத்திய மாநில அரசுகள் இணைந்து வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்த இருக்கிறோம்.
சார், மத்திய அரசு வந்து கல்வி நிதி ஐயாயிரம் கோடி ஒதுக்க மாட்டேன்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஆனா ஜிஎஸ்டி எல்லாமே வரி நம்ம தான் அதிகமா மாநிலம் தான் கட்டுது. அதை பத்தி ஒரு கருத்து.
அதாவது மும்முனை, அதாவது மூணு கல்விக் கொள்கை என்பதை மத்திய அரசு திணிக்க கூடாது. நமது மாநிலம் தமிழ்நாடு சார்ந்தது, தமிழர்களை சார்ந்தது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு மொழி இருக்கிறது. அந்த மொழி அடிப்படையிலே இருமொழி கொள்கையிலே நாம் இருக்கிறோம். ஆனால் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இதில் தலையிட்டு எக்காரணத்தை கொண்டும் பள்ளி மாணவ மாணவிகள் படிப்பு சீர்குலைக்காமல் இந்த பணத்தை உடனடியாக மத்திய அரசு தரப்பட வேண்டும். அதற்கு ஒரு டிமாண்டை வைத்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது என்பதிலே தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு உறுதியாக இருக்கிறது.
பனை தொழிலாளர்கள் பனை தொழிலாளர்கள் அந்த பதநீர் இறக்குறவங்களுக்கு கல் இறக்குறத பத்தி பேசுனீங்கல்ல, ஆமா. அது இன்னும் ஆனா திரும்பவும் வழக்குகள் போடுறாங்கன்னு சொல்றாங்க.
அதாவது பதநீர் என்பது ஒரு காலகட்டத்தில் உணவுக்கு பசியாக இருந்தது நம்ம மாவட்டத்துல. ஆனால் இப்பொழுது பதநீர் வரக்கூடிய அத்தனை பொருள்களும் மருந்தாக இருக்கிறது. ஆகவே அதை இறக்குவதற்கு அரசு கட்டாயம் தடை விதிக்க கூடாது. மேலும் கல் இறக்குவதற்கு அரசு முறையான அனுமதி வழங்கிட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.